அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
மௌன விரதத்துல ஈவென்ட் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் வியப்பா இருந்தது. பேசவே மாட்டீங்க. அப்புறம் அங்க வரக்கூடிய மக்கள் கிட்ட எப்படி சார்?
மக்கள் நிறைய விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணலாமா. மௌனம் தான் மிகப்பெரிய ஒரு மொழி. இருக்கிறதுலே சுப்பீரியரான பவர் எதுலன்னா மௌனம் தான். ஆலயம் தொழுவது சாலம் என்று சொன்னான். அது எந்த ஆலயமாக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான். இதில் இதுன்னு சொல்லி அதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதில் நிறைய ரகசியங்களை போச்சு வச்சாங்க சித்தர்கள். ஒவ்வொரு விஷயத்துக்குமான தீர்வுகளை ஒரு இடத்துல வச்சு வச்சிருக்கிறான் ரகசியமாக. பரிகாரம் உங்களை முழுமையாக மாற்றாது, கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் பரிகாரம் மூலியமான அந்த தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். நடுத்தர மக்களுடைய பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை உண்மை. எந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் அப்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தீர்வு தரணும்னு நினைக்கிறோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறோம். எல்லாருக்குமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயமா தான் அமையும். முதல் விஷயம், வாழ்நாள் முழுக்கமே உனக்கு அந்த பொருளாதார சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும். Life Long நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிடு. பொருளாதாரம் அப்படின்னா உனக்கு நீ அந்த கோயிலை போய் நின்னணும், உனக்கு அவர் தான் கொடுப்பார். நிவர்த்தி அப்படின்றத நாங்கள் எப்படி கொடுக்க போகிறோம்னா, இந்த முறை ஸ்பெசிஃபிக்காக கோயிலை கொடுக்க போகிறோம். இங்கே சுற்றி சுற்றி நான் ஏன் கோயில் சொல்கிறேன்னா, அந்த ஜாதகத்துக்கு அந்த கோயிலுக்கு போகும்போது மட்டும்தான் தீர்வு. வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி உங்கள் கர்ம நட்சத்திரம் எது, உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய கோயில் எது, முதல் விஷயம் அது.
ம். ம்.
இரண்டாவது,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பாலாறு சுவாமிகள் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கம்மா, இறைவனுடைய அருளால்.
ஆஹ் நீங்க வந்தீங்கனாலே ஏதாவது சிறப்பான செய்திகள் இருக்கும். அதுவும் வர அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ஏதோ ஒரு ஈவெண்ட் பண்றீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதுவும் மௌன விரதத்துல ஈவெண்ட் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் வியப்பா இருந்தது. பேசவே மாட்டீங்க. அப்புறம் அங்க வரக்கூடிய மக்கள் கிட்ட எப்படி சார்?
அம்மா நிறைய விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணலாம்மா. மௌனம் தான் மிகப்பெரிய ஒரு மொழி. இருக்கிறதுலே சுப்பீரியரான பவர் எதுலன்னா மௌனம் தான். அனைத்து விஷயங்களுக்குமே தீர்வு வந்து மௌனத்தை கொடு மௌனம் கொடுக்கும், தனிமை கொடுக்கும், மௌனமும் கொடுக்கும். நம்ம எழுத்து மூலியமாக அந்த விஷயத்தை கொடுக்க போகிறோம். மக்களுக்கு நிறைய பல்வேறு சிரமத்தில் தான் வாழ்ந்துருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஒவ்வொரு தேவைகளை நோக்கி ஓடினே இருக்கிறான். ஓடிக்கொண்டே இருக்கிற வாழ்க்கை தான் இந்த கலிகாலத்தில். ஏதாவது ஒரு தீர்வு எங்கேயாவது கிடைக்காதா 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 கிடைக்காதுன்னு அவன் மனசு அலைபாயும். நிறைய நபர்களை போய் சந்திப்பான். அவன் பிரச்சனைக்கு எங்கேயாவது சொல்யூஷன் கிடைக்காதா, எங்கேயாவது கிடைக்காதா, எங்கேயாவது கிடைக்காத தேடல் வந்து போய்கொண்டே இருக்கும். அது எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான். இப்போ நானோட எங்களுடைய குருமார்கள் யாருன்னு தேடி கண்டுபிடித்து பல வருஷம் ஆச்சு. தேடி தேடி அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம், வாழ்க்கையில் எவ்வளோ இன்னல் பட்டிருக்கோம், தூக்கம் இல்லாமல் தவிச்சிருக்கோம், சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கோம், பல நீண்ட நெடியங்கள் பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம்.
தேட தேடுற விஷயத்துக்கான கேள்விக்கான பதில் கடைசி வரைக்கும் கிடைக்காம போன காலம்லாம் உண்டு. திட்டிட்டு வந்த காலம்லாம் உண்டு. இறைவனையே திட்டுவோம், ஏன் ஏன் அப்படி அலைய வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த சூழ்நிலாம் ஒரு காலகட்டத்தில் உண்டு. அப்போது நம்ம அனுபவம் தானே வாழ்க்கை. அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம போகும்போது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் அடுத்தவங்களுக்கு பயனுள்ள விஷயத்தான் மாற்றணும்னு நினைக்கிறோம். இதையே தான் சித்தர்கள் செஞ்சாங்க, ஞானிகள் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நினைச்சான். அவனுக்கு கிடைச்ச இறை அனுபவத்தை, அவனுக்கு கிடைச்ச ஞானத்தை, அவனுக்கு கிடைச்ச மூலிகையை, அவனுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை மக்களுக்கு, அதுவும் கலிகாலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இன்னல்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அப்போ அவன் தீர்வு நோக்கி ஓடுவான். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் அவனுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக தான் மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல விஷயங்களை உருவாக்கி வச்சாங்க. அதில் முக்கியமான பங்களிப்படுறது இறை வழிபாடு, ஆலய வழிபாடு. ஆலயம் தொழுவது சாலம் என்று சொன்னான். அது எந்த ஆலயமாக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான். இதில் இதுன்னு சொல்லி அதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதில் நிறைய ரகசியங்களை புதைச்சி வச்சாங்க சித்தர்கள். ஒவ்வொரு விஷயத்துக்குமான தீர்வுகளை ஒரு இடத்துல வச்சு வச்சிருக்கிறான் ரகசியமாக. கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு தீர்வு இருக்குமானா இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பரிகாரம் உங்களை முழுமையாக மாற்றாது, எதுவும் பண்ண முடியாது. கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் பரிகாரம் மூலியமாக அந்த தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். இங்கே நம்ம எல்லாமே சொல்கிறது அந்த அளவீடு குறைக்கிறதுக்கான விஷயம் மட்டும்தான். இங்கே தீர்க்க முடியாதுன்றது தீர்க்க முடியாது தான். அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, முடியாதுன்னா முடியாது தான். ஆனால் இன்றைய கலிகாலத்தில் அதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிச்சு கொஞ்சம் குறைச்சி போகிறதுக்கான வழிமுறைகளை சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு சில ரகசிய முறையிலையும் வெளிப்படையாகவும் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சவங்களுக்கு தெரியும் அந்த விஷயம் என்னன்னு. அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி மக்களுக்கு கொடுக்குறோம். ஐயா, பொருளாதார சேர்ந்த பிரச்சனையை அதை செய்யுங்க, திருமணம் சம்பந்தமான பிரச்சனையை செய்யுங்க அப்படின்னு தேடி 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 பார்த்து அனுபவத்தில் செயல்படுத்தி நம்மளுக்கான சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ வந்த பின்னாடி அதை மக்களுக்கு கொடுக்குறோம். அதை கொடு உடனே எடுத்துக்காங்க ஐயா, அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க, வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்க கொடுத்தனால தான் உங்ககிட்ட பேச முடியுது. அவங்கக்கிட்ட பேசுகிற பாக்கியத்தை வரத்தை கொடுத்த இறைவனுக்கும் எங்கள் குலதெய்வத்துக்கும் நான் நன்றி சொல்லி தான் தீரணும். குருமார்கள் நன்றி சொல்லி தான் தீரணும். குருமார்கள் தயவு இல்லாமல் எதுவுமே இல்லை. இன்றைக்கி கூட காலையில் எங்கள் வேற ஒரு குருஜி கிட்ட பேசும்போது ஒரு சில தகவலை ஷேர் பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் சித்தர்கள் மகான்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது போன்ற விஷயங்களை மக்களுக்கு ரொம்ப எளிமையாக தரணும்னு எனக்கு ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு இருக்கிறவங்க ஒரு சில பூஜை முறைகளை செஞ்சுட்டு தன்னை மேலே கொண்டு வந்துடுறாங்க. நடுத்தர மக்களுடைய பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை உண்மை. இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் அவங்க படுற கஷ்டம் மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா நானும் அந்த நிலையிலிருந்து வந்தவன் தான், எனக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியும். அப்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தீர்வு தரணும்னு நினைக்கிறோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறோம். எல்லாருக்குமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயமா தான் அமையும். முதல் விஷயம், உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு உங்கள் ஜாதக அடிப்படையில் கணிச்சு கொடுக்க போகிறோம்.
மொத்தம் மூணு விதமான தெய்வங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வம். உபாசனை தெய்வம்ன்றது நம்ம அவங்கக்கிட்ட வரத்தை வேண்டி சித்தி பெற்று செய்யக்கூடிய விஷயம். அது எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடையாது. குலதெய்வம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குலதெய்வம் தெரியலனாலும் ஜாதகத்தை கண்டுபிடிச்சிக்கலாம், அது ஒரு விஷயம். குலதெய்வம் தெரிஞ்சிருக்கு, ஓகே. ஆனால் எனக்கான இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் தேட வேண்டும். ஏன்னா அது பேர் இஷ்ட தெய்வம், உங்களுக்கு நெருக்கமான தெய்வம், நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வம். அப்போது அதுக்கிட்ட நீங்கள் எப்போ ஒன்றா எந்த சமயத்தில் ஒன்றா உங்களுடைய குறைகளையும் நிறைகளையும் ஷேர் பண்ணிக்கலாம், இஷ்ட தெய்வம். அப்போது ஒரு மனிதன் ஒரு கேள்வி கேட்குறான், ஐயா நான் என் வாழ்நாள் முழுக்க எந்த தெய்வத்தை நான் வழிபடும் போது எனக்கு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு கேள்விக்கு முதல் கேள்விக்கு பதிலே என்னென்னா ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான். அது ரெண்டாவது ஆப்ஷன் இஷ்ட தெய்வம். அப்போது உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, அது எங்கே இருக்குது, இங்கே ரெண்டு விஷயத்தை கொடுக்க போகிறோம். எந்த தெய்வம் குறிப்பிட போகிறோம், அந்த தெய்வத்துக்கான கோயில் எதுன்னு கொடுக்க போகிறோம். இங்கே முக்கியமான விஷயமே அந்த தெய்வம் எங்கே இருக்குது, இதை வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்ல போகிறோம், ஒன் டு ஒன் சொல்ல போகிறோம். இதுதான் உங்கள் இஷ்ட தெய்வம், இதுதான் இஷ்ட தெய்வம் கோயில். நீ வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தொடர்பே இரு, உனக்கு கேட்டது அனைத்துமே கிடைக்கும். இதில் ஏன்னா அவங்க இஷ்ட தெய்வம் கெட்டியமாக பிடிச்சிக்கோ. குலதெய்வத்தை எப்படி பிடிக்கிறியோ அதே மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் பிடிச்சிட்டேன்னா வாழ்க்கையில் துன்பகரமான விஷயத்துலேருந்து அப்பப்போ விடுதலையாகி நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான காரணங்கள் கிடைக்கும். அதை உங்களுடைய ஜாதக அடிப்படையில் கொடுக்க போகிறோம், பொதுவாக கிடையாது. ஜாதகம் இல்லைனாலும் பிரச்சனை மூலமாக கொடுக்கலாம், அது வேறு விஷயம். சோழிய பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்கள் ஜா பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு இந்த பன்னெண்டாம் தேதி சொல்ல போகிறோம். ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு பிரச்சனைக்கான தீர்வுக்கான கோயிலும் சொல்ல போகிறோம். இங்கே இந்த முறை இந்த கேம்பில் விசேஷமான விஷயம் என்னென்னா, எனக்கே ரொம்ப ஒரு பிடிச்ச கேம்ப்புன்னு வச்சுக்கலாம். இதை ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஃபீல் இந்த கேம்பில் வைக்கும்போது எனக்கு இந்த விஷயத்தை சொல்லும் போதே வருது. என்ன, இப்போ எனக்கு ஒரு பொருளாதாரம் சார்ந்த சிக்கலுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஒருத்தர் வராரு, ஐயா எனக்கு ரொம்ப நெருக்கடியாதுன்னு சொல்லிட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பார்த்துக்கலாம். என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா, தற்காலத்தில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை தீர்க்கக்கூடிய கோயில் எது? அட் ப்ரெசன்ட் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் உனக்கு இந்த பிரச்சனை இருக்க போகுதுப்பா, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய கோயில் எதுன்னு கொடுத்துட போகிறோம். சரி, வாழ்நாள் முழுக்கமே உனக்கு அந்த பொருளாதார சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும்.
வரவே கூடாது.
ஆமாம், அங்கே போய் பிடிச்சிக்கோ. Life Long நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிடு.
ம், ம்.
பொருளாதாரம் அப்படின்னா உனக்கு நீ அந்த கோயிலை போய் நின்னணும், உனக்கு அவர் தான் கொடுப்பார், போ. இது அப்புறம் திருமணம், தொழில், கர்மா, உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தின் அடிப்படையில் வேணுமோ அதுக்கான பர்டிகுலர் கோயிலை சொல்ல போகிறோம். இங்கே நம்ம இன்னும் ஸ்பெசிஃபிக்காக அந்த நாளில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, என்னதான் நம்ம ஓடி ஓடி உழைச்சாலும் நம்ம கர்மா நம்மளை விடவே விடாது, ஆயிரம் தான் இருந்தாலும். அப்போ அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய கோயில் எது? உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய கோயில் எது? ஸ்பெசிஃபிக்காக அந்த கோயிலை சொல்ல போகிறோம். இதுதான் உங்கள் கர்மா கழிக்கிற கோயில், போ, ரெகுலராக போயிட்டு வந்து நேரு. உன் கர்மா வந்து இங்கே கழிய ஆரம்பிச்சாதான் கெட்ட கர்மா போக நல்ல கர்மா உள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போது இது சொல்லுவாங்கல்ல, முதல்ல அந்த பழசை கழிச்சிடணும். அப்போது உங்கள் கர்மம் எது அப்படின்னு நீ சொல்ல போகிறோம். ஐயா இந்த கோயில் தான் உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய கோயில்.
இதை கெட்டியமாக பிடிச்சியாங்க. இதுலேருந்து மற்ற விஷயத்தை ஆரம்பிங்க. அப்போ முதல்ல கர்மா கழிய ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார சிக்கலா, கடன் சார்ந்த பிரச்சனையா, உடல் ரீதியான பிரச்சனையா, எதிரிகளால் தொல்லையா, தூக்கம் வரலையா, என்னென்ன ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருக்குமோ அதில் ஒவ்வொரு பாவகத்திலையும், அது ஒவ்வொரு வீடுன்னு சொல்லியா, அதில் கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி ஸ்தலம் இருக்குது. நிவர்த்தி அப்படின்றத நாங்கள் எப்படி கொடுக்க போகிறோம்னா, இந்த முறை ஸ்பெசிஃபிக்காக கோயிலை கொடுக்க போகிறோம். இங்கே சுற்றி சுற்றி நான் ஏன் கோயில் சொல்கிறேன்னா, அந்த ஜாதகத்துக்கு அந்த கோயிலுக்கு போகும்போது மட்டும்தான் தீர்வு. வேற நீங்கள் இசை மற்ற விஷயத்தை எது வேணால் பண்ணீங்க, மற்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதெல்லாம் நம்ம யாரும் இல்லைன்னு சொல்லலை. இந்த பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முழுமையாக வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி உங்கள் கர்ம நட்சத்திரம் எது, உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய கோயில் எது, முதல் விஷயம் அது. இரண்டாவது உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, மூன்றாவது உங்கள் பிரச்சனையை தற்காலிகமாக தீர்க்கக்கூடிய கோயில் எது, நிரந்தரமாக தீர்க்கக்கூடிய கோயில் எது. இதை தான் அன்னைக்கு அவங்களுக்கு சொல்ல போகிறோம். அன்னைக்கு முழுமையான நான் மௌன விரதம். ஏன்னா என்னுடைய நட்சத்திர நாளில் தான் இந்த விஷயத்தை வைக்கிறேன். பொதுவாகவே அவங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் எதுவோ அன்றைய தினம் அவர்கள் மௌன விரதம் இருப்பது சிறப்பு. யாராக இருந்தாலும் அது ஒரு அபரிதமான சக்தி கொடுக்கும். அன்னைக்கு என்னுடைய நட்சத்திர நாள், நான் அன்றைக்கி மௌன விரதம் தான் இந்த விஷயத்தை கொடுக்க போகிறேன், எழுதி கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனை சார்ந்த கேள்விக்கு பதில் சொல்லப்படும். யாராக இருந்தாலும் எனக்கு பொருளாதார சிக்கல் எதுன்னா திரும்பவும் சொல்கிறேன், தற்காலிகமாக நிவர்த்தி ஆகக்கூடிய கோயில் எது, நிரந்தரமாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது நிவர்த்தி ஆகக்கூடிய கோயில் எது, இப்படின்னு பிரித்து கொடுக்க போகிறோம். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இதை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறதுன்னா ஏ டு செட்டு இதில் இந்த பிரச்சனைக்கு தான் அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை. எதுவாக இருந்தாலும் கேளுங்க, பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரம் உங்களை முழுமையாக காப்பாற்றாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக உங்களை சேவ் பண்ணும். அந்த ஐம்பது சதவீதத்துக்கு உத்தரவாதம் நம்ம தரல, நம்ம சித்தர்கள் மகான்கள் முனிவர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இதில் ஒரே ஒரு மூலதனம் மட்டும்தான், நம்பிக்கை அப்படின்ற மூலதனம் மட்டும்தான் இதில் உங்களை நிறைவேற்றும். நான் திரும்ப எல்லார்ட்டையும் சொல்கிற விஷயம்தான், யாராக ஒருத்தரை நம்புங்க, ஒருத்தரை ஃபாலோ பண்ணுங்க, ஒரு தெய்வத்தை பிடிங்க, தொடர்ச்சியாக அவங்களை கைப்பிடிச்சி கூட்டின்னு போயினே இருப்பாங்க. அந்த ஒரு இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு உங்கள் ஜாதக அடிப்படையில் கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். உங்கள் கர்மாவை தொலைகிறதுக்கான விஷயத்தை கொடுக்குறோம். உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை தீர்வு கொடுக்குறோம். இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் அது இறை வழிபாட்டோட அந்த ஸ்பெசிபிக் கோயில் எது, இங்கே நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்களுக்கான கோயில் ஒரு இடத்துல இருக்கும். அதை உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிச்சி, ஐயா இதுதான் அந்த கோயில், கையில் வச்சுயாங்க. அடுத்த முறை நீங்கள் எங்கிட்ட வரக்கூடாது. திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் அதுதான். ஒரு முறை எங்கிட்ட வந்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்த முறை வராதிங்க.
ஏன்னா நான் கொடுக்க போகிற விஷயம் எல்லாமே சித்தர்களை மகான் கொடுத்தது அள்ளி கொடுத்துருக்காங்க. அதில் முழுசாக கொடுத்துட்றேன், இதான் வச்சியாங்க. இதை போய் கெட்டியமாக பிடிங்க, அங்கே போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நடக்காமல் எப்படி போயிடும்? நூறு சதவீதம் நடந்தே தீரும். ஆனால் தயவு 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 செஞ்சு மக்களை நான் சொல்லக்கூடிய விஷயம், வருகின்ற பன்னெண்டாம் தேதி தயவு செஞ்சு வாங்க. உங்கள் கர்மாவை தெரிஞ்சுக்கங்க. அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய கோயிலை தெரிஞ்சுக்கங்க. திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எதிரி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை காணக்கூடிய கோயிலை அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அனைத்து தர மக்களுமே இதை பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இதில் வந்து ஆண் பெண் சின்ன சின்னவர்கள் பேசுறதுலாம் கிடையாது. நீங்கள் உண்மையிலே எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பையன் இருக்கிறான், ஏன் இப்போ தான் பாஞ்சு வயசு ஆகுது, அவன் Life Long உண்மையிலே அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது இந்த தெய்வத்தை கொடுத்தா நல்லா இருக்குமான்னு சொன்னால் அது இப்பயே சொல்லித்தரும். அம்மா அவங்க பையனை வந்து ஆஞ்சநேயரை கும்பிட சொல்லுங்கள், இல்லை விநாயகரை கும்பிட சொல்லுங்கள், இல்லை கும்பகோணத்து இந்த கோயிலுக்கு போக சொல்லுங்கள், இல்லை சென்னையில் இருக்க இந்த கோயிலுக்கு போக சொல்லுங்கள் அப்படின்னு இப்போயே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கோயிலை கையில் கொடுத்துட்றோம். நீங்கள் அவங்கள ரெண்டு பேரும் இணைக்க வேண்டிய விஷயம் மட்டும்தான் உங்கள் வேலை. இணைச்சிடுங்க. அவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்க போது, இல்லை மாறுபட்ட கருத்து கிடையாது.
இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
ஐயா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, உங்கள் பேரை பதிவு பண்ணிங்க. ஒரு சிறிய தட்சணை தான், பெரிய தட்சணைலாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் குரு தட்சணைன்றது ஒரு வழக்கமான நடைமுறை. ஏன்னா அது வந்து எல்லாத்தையும் நம்ம இலவசமாகவும் தரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே இலவசம் கொடுத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தாத மனசு ரொம்ப வேதனையாக போகுது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயம் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பை தரணும்னு ஒரு முனைப்போடு செயல்படுறோம். இதில் அப்படியே ஒரு இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஆனால் அவசியம் பதிவு பண்ணிக்கங்க. என்னை ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஜாதக அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் உண்மையிலே எங்கள் ஜாதகம் இல்லை, ஆனால் இந்த சமயத்தில் தற்காலிகமாக எனக்கு இந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னும் போதும் உங்களுக்கு பிரசன்ன அடிப்படையில் அந்த தீர்வுக்கான கோயில் மட்டும் தான் கொடுப்பேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அந்த கோயிலை எவ்வளோக்கு ஆத்மார்த்தமாக நெருங்கி பிடிக்க போகிறீங்களோ உங்கள் சாமர்த்தியம், அது ஏன் வேலை கிடையாது. ஆனால் அந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்குமான்னா கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. அப்போ எவ்வளோ வலிமையாக நீங்கள் அங்கே போயிட்டு அவர்கிட்ட ரெண்டு பேரும் இணைஞ்சு போகிறீங்களோ அது உங்ககிட்ட. ஆனால் கோயிலை கண்டுபிடித்து தர வேண்டிய பொறுப்பு எந்த, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வுக்கான கோயில் அன்னைக்கு உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லப்படும். அந்த விஷயத்தை எல்லாருமே இந்த பன்னெண்டாம் தேதி பயன்படுத்தும் போது உங்களுக்கு நன்மையான விஷயம் கிடைக்கும்.
இந்த நிகழ்ச்சி எந்த நேரத்துல நடக்குது, எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறது?
திருவண்ணாமலையிலம்மா, திருவண்ணாமலையில் வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் திருவண்ணாமலையில் நம்ம ஆசிரமம் இருக்குது. தாராளமாக எல்லாருமே வரலாம். ஏற்கனவே நிறைய பேர் வந்திருப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். அன்றைக்கி வாங்க. நான் அன்றைக்கி மௌன விரதமாக தான் இருப்பேன். உங்களுடைய கேள்விகளை எழுதி விடுங்க. உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் கோயில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தெளிவான அந்த கோயிலை அன்றைக்கி உங்களுக்கு எழுதித்தரேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை இந்த கோயில் பரிகாரம், இறை பரிகாரம், ஆலய பரிகாரம் ஏற்படுத்தியே தீரும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதுக்கு இதில் கண்டிப்பாக கோயிலை சொல்வேன், திரும்ப சொல்கிறேன், இதுதான் உன் கோயில் அப்படின்னு சொல்லப்படும். அந்த கோயிலை இப்போ பிடிங்க, சரணாகதி அடைங்க. அடுத்து நீங்கள் எனக்கு வரவே கூடாது. அந்த பிரச்சனைக்கு விடுபட்டு போனோம் தான் என்னுடைய எண்ணம். அதுக்காக தான் நான் அன்றைக்கி மௌன விரதம் இருக்கிறேன். அந்த மௌன விரதத்தோடு என்னுடைய குலதெய்வத்தை நினச்சி அன்றைக்கி உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லுவேன். நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்தை கொடுக்கப்படும் தற்போதைய சூழ்நிலையில். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாமா.
அ கண்டிப்பா சார். ஏன்னா எப்பயுமே நீங்க திருவண்ணாமலை போனீங்கனாலே மக்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்ல. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி அங்க போகும்போதும் திருமண தடையா இருக்கட்டும், குலதெய்வத்த கண்டுபிடிச்சு தர்றதா இருக்கட்டும், தொடர்ந்து பல மக்களுக்குமே உதவிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியுமே அமைய போகுது. ஸோ இந்த வீடியோ நிறைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்ப அழகான தகவல்களை கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.